ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். இந்த மழைக்கு ஏற்ற மாதிரி அருமையான rasam வச்சு சாப்பிட்லாம் வாங்க. கத்திரிக்காய் தொக்கும் அட்டகாசமாக இருக்கும். நான் ஒரு எண்ணத்தில் புளியும் கல் உப்பும் போட்டு ஊற வச்சுக்கிறேன். புளி வந்து கொஞ்சமாக இருக்கணும். தக்காளி அதிகமாக போட்டிங்கன்னா டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இல்லை உங்களுக்கு புளிப்பு சுவை நிறையா இருக்கணும்னா கொஞ்சம் புளியை வந்து தாராளமாக போட்டுக்குங்க. நான் ஒரு மிக்சி ஜாரில் 3 தக்காளி, ஒரு பச்சை மிளகா. புளி அதிகமாக போட்டிங்கன்னா தக்காளி கம்மி பண்ணிக்கோங்க. கருவேப்பிலை, கொத்தமல்லி கொஞ்சம், 3 ஸ்பூன் ஜீரகம் போட்டுக்கிறேன். உங்களுக்கு காரம் ஏற்ற மாதிரி நீங்கள் போட்டுக்கலாம். சளி பிடிச்சிருந்ததுன்னா ஜீரகம், மிளகும் ஜீரகமும் அதிகமாக சேர்த்துக்குங்க. இந்த மழைக்கு நல்லா கோல்டாக இருக்கும். தீபாவளி பலகாரம்லாம் சாப்பிட்டுட்டு நம்மளுக்கு வந்து தொண்டை கரகரன்னு இருக்கும். அதுக்கு இந்த காரசாரமான rasam வச்சு சாப்பிட்டு பாருங்கள், டேஸ்ட் அட்டகாசமாக இருக்கும். ஜீரகமும் நான் 3 ஸ்பூன் போட்டுக்கிறேன். சின்ன பல்லு பூண்டு 2 நான் சேர்த்துக்கிறேன். பெரிய சைஸுனால் 1 போதும். போட்டுட்டு நல்லா மிக்சியில் போட்டு நல்லா மைய பேஸ்ட்டு மாரி அரைச்சிக்கிங்க. அவ்வளோதான் வேலையே முடிஞ்சு போச்சு. மஞ்சத்தூள் போட்டுட்டு அது கூடயே போட்டு நல்லா அரைச்சிக்குங்க. ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிட்டு வாணலில் எண்ணெய் விட்டுட்டு ஒரு ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கிறேன். விட்டுட்டு கடுகு, அவ்வளோதான். கடுகு காஞ்ச மிளகா போட்டு தாளிச்சிக்க வேண்டியதுதான். தாளிச்சிட்டு நம்ம அரைச்சி வச்ச பேஸ்ட்டை அப்படியே போட்டு கிளறி விட்டுற வேண்டியது. அது ஒரு 2 மினிட்ஸ் தான் முடிஞ்சிடும். இந்த தீபாவளிக்கு வேலை செஞ்சு வேலை செஞ்சு எல்லோரும் டயர்டாக இருப்போம். இதுமாரி ஒரு ரசத்தை வச்சுட்டு சிம்பிளாக வேலையை முடிச்சுட்டு வந்துடலாம். நான் இன்றைக்கி இது தான் செஞ்சேன். நீங்களும் செஞ்சு பாருங்கள், டேஸ்ட்டு பிரமாதமாக இருக்கும். அவ்வளோதான். மிக்சியிலேருந்து எல்லாமே இந்த பேஸ்ட்டு எல்லாமே அரைச்சி ஒரு வதக்கு வதக்குங்க. ரசத்தை கொஞ்சம் வதக்கி வச்சு பாருங்களேன், டேஸ்ட்டு அவ்வளோ அருமையாக இருக்கும். வாசனையும் கம கம கமன்னு இருக்கும். நமக்கு செரிமானத்துக்கு இப்போ பலகாலம்னாலும் சாப்பிட்டது நம்ம செரிமான பிரச்சனையாக இருக்கும். அதுக்கு நீங்கள் இந்த சிம்பிளாக லைட்டாக இந்த rasam எடுத்துக்கிட்டாலே போதும். நம்மளுக்கு ஒரு லைட்டாக இருக்கும். பசங்களுக்கும் வச்சு கொடுங்க. அவ்வளோதான். நம்ம தண்ணி ஊற்றிட்டு தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கிங்க. புளி கரைசல் நம்ம கரைச்சி வச்சோம் இல்லையா, அதையும் ஊற்றிட்டு தேவையான அளவு தண்ணி ஊற்றிட்டு கொஞ்சம் கருவேப்பிலை வந்து உருவி போட்டுக்கோங்க. அவ்வளோதான். இது ஒரு கொதி வந்தோடனே அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம வந்து பெருங்காயத்தூளும் கருவேப்பிலை கொத்தமல்லி போட்டு இறக்கிட வேண்டியதுதான். நீங்கள் தேவைப்பட்டதுன்னா நீங்கள் கட்டி பெருங்காயம் இருந்ததுன்னா நீங்கள் வந்து அரைக்கக்குள்ளேயே மிக்சி ஜாரில் வந்து ஒரு துண்டு போட்டு அரைச்சிக்கலாம். பெருங்காயம் போட்டு அரைச்சிக்கினிங்கன்னா டேஸ்ட் அதுவும் நல்லாயிருக்கும். நான் தூள் பெருங்காயம் தான் போட்டுறேன், அதனால நான் லாஸ்ட்டில் போட்டுக்கிறேன். போட்டுட்டு அவ்வளோதான். நம்ம வந்து ஒரு கொதி வந்தோடனே இறக்கிட்டு இறக்கிற வேண்டியதுதான். அந்த வாணலில் கொஞ்சம் சூடு இருக்கும். அந்த தண்ணி வந்து வாணலில் அலசி நீங்கள் மறுபடியும் அந்த ரசத்துக்கூடயே சேர்த்துக்குங்க. rasam எப்பயுமே ஒரு கொதி வந்துட்டு அப்புறம் கொஞ்சம் தண்ணி விட்டால் தான் அந்த rasam டேஸ்ட்டு அவ்வளோ அட்டகாசமாக இருக்கும். ஒரு வாட்டி செஞ்சு பாருங்கள், டேஸ்ட்டு பிரமாதமாக இருக்கும். rasam பட்டு பட்டுன்னு வேலை முடிச்சுட்டு வந்துடலாம். கத்திரிக்காய் தொக்கு செய்யலாம். 3 கத்திரிக்காய், கருவேப்பிலை, பூண்டு சின்ன சைஸ் பூண்டு 1, கொஞ்சம் தேங்குன தேங்காய், கத்திரிக்காய் நீள வாக்கெல்லாம் கட் பண்ணிக்கணும். வாணலில் எண்ணெய் விட்டுக்க வேண்டியதான். நான் நல்லெண்ணெய் யூஸ் பண்ணிக்கிறேன். நீங்கள் சமையலுக்கு எந்த எண்ணெய் யூஸ் பண்ணுறீங்களோ நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். நான் வடகம் போட்டு தாளிச்சிக்கிறேன். வடகம் இல்லைன்னா பெருஞ்சீரகம், ஜீரகம், கடுகு, வெந்தயம் அது 3 நாலுமே போட்டு தாளிச்சிக்கலாம். பூண்டு வந்து நான் இடித்து வச்சுருக்கேன். இடித்த பூண்டு சேர்த்துக்க வேண்டியதான். சேர்த்துட்டு வதக்க வேண்டியதான். வதக்கிட்டு நான் வந்து வடகம் போட்டுட்டு வதக்கிட்டு ஒரு 2 வதக்கு வதக்கிட்டு கருவேப்பிலை போட்டுக்க வேண்டியதான். போட்டுட்டு இடிச்சு பூண்டு போட்டுக்க வேண்டியதான். போட்டுட்டு வதக்கிட்டு நம்ம அரிஞ்சு வச்சிருக்கோம் இல்லையா கத்திரிக்காய், அதையும் போட்டு நல்லா வதக்கணும். அவ்வளோதான், வேலையே முடிஞ்சிடுச்சு. வதக்கிறது தான் வேலை, இந்த அரியது தான் வேலை. போனோமா கிச்சனுக்கு போனோமா முடித்தோமா வந்தோமான்னு இருக்கும் இந்த கத்திரிக்காய் தொக்கு. எனக்கு தீபாவளியில் ரொம்ப டயர்டாகிடுச்சு. அதனால தான் நான் ரசமும் சிம்பிளான கத்திரிக்காய் தொக்கோடு முடிச்சிட்டேன். எல்லாம் எண்ணெய் பலகாரம் எல்லாமே சாப்பிட்டு ரொம்ப ஹெவியாக இருக்குது. சும்மா இன்றைக்கி வந்து ஏதோ சாப்பிட்ணுமேன்னு லைட்டாக சாப்பிட்றதுக்கோசம் நான் இந்த கத்திரிக்காய் தொக்கு செஞ்சுருக்கேன். உங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு தான் இந்த வீடியோ போட்டிருக்கேன். சும்மா ட்ரை பண்ணி பாருங்கள், நல்லாயிருக்கும். நம்ம ரொம்ப ஹெவியாக சாப்பிட்டாலும் கொஞ்சம் லைட்டாக சாப்பிட்டு பாருங்கள், நமக்கு அந்தளவுக்கு இதுவாக இருக்காது. கொஞ்சம் மஞ்சள் தூள் போட்டு பெரட்டிக்க வேண்டியதான். பெரட்டிட்டு மிளகாத்தூள் போட்டுட்டு நீங்கள் பெரட்டிக்க வேண்டியதுதான். அவ்வளோதான், வேலையை முடிஞ்சிச்சு. தண்ணி ஊற்றி வச்சோன்னா சட்டுன்னு ரெடி ஆகிடும். இப்போ டக்குன்னு அவசரமாக இருக்குது, ஏதோ ஒரு பொரியல் செய்யணும், தொட்டுக்க செய்யணும் அப்படின்னா நீங்கள் இதை செஞ்சு முடிச்சுட்டு வந்துடலாம். போனோமா கிச்சனுக்கு போனோமா வந்தோமான்னு இருக்கும், அவ்வளோதான். இங்கே மிளகாத்தூள் போட்டுட்டு கொஞ்சம் நான் குழம்பு மிளகாத்தூள் யூஸ் பண்ணிக்கிறேன், நீங்கள் யூஸ் பண்ணிக்கிங்க. நான் இதில் வீடியோ ஷூட் ஆகலை. தண்ணி ஊற்றிட்டு ஒரு கிளாஸ் தண்ணி ஊற்றிட்டு நீங்கள் மூடி வச்சிட வேண்டியதான். அது மாட்டும் கொதிக்கும். அது அந்த அளவுக்கு கத்திரிக்காய் நல்லா வதங்கிட்டு நல்லா கொதிச்சுட்டு இந்த தண்ணி நம்ம ஊற்றணும் இல்லையா, அது பாதி அளவுக்கு வரணும். பாதி அளவுக்கு வந்தோடனே நீங்கள் தேங்காய் போட்டுக்க வேண்டியதான். தேங்காய் போட்டுட்டு நீங்கள் மறுபடியும் வந்து மூடி போட்டு வச்சுருங்க. அது மட்டும் நல்லா கொதித்து நல்லா சுண்டி வந்துடும். இந்த தொக்கு பதத்தில் வந்துடும். அவ்வளோதான், நம்மளுக்கு எந்த சைட் டிஷ்ஷுமே தேவையில்லை. இது டேஸ்ட் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்குங்க. போட்டுட்டு நீங்கள் கிளறி விட்டுக்க வேண்டியதான்.
மூடி போட்டு வச்சுருங்க. அவ்வளோதான், ரெடி ஆகிடுச்சு. நீங்கள் வந்து கருவேப்பிலை போட்டு இறக்க வேண்டியதுதான். கருவேப்பிலை கொத்தமல்லி போட்டு இறக்க வேண்டியதுதான். நீங்கள் இந்த அளவு இருக்கணும், தண்ணியே நம்ம ஊற்றாத மாரி இருக்கணும். அந்த அளவுக்கு தண்ணி ஃபுல்லாக சுண்டிடணும். நமக்கு அந்த தேங்காய், கத்திரிக்காய், பூண்டு அந்த டேஸ்ட்டே செம்ம டேஸ்ட்டாக இருக்கும், டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். சாதத்தில் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்றதுக்கு டேஸ்ட் அட்டகாசமாக இருக்கும். அவ்வளோதான், வேலையை முடிஞ்சிடுச்சு. இது குழந்த பிறந்தவங்களுக்கெல்லாம் இது செஞ்சு கொடுப்பாங்க. இதில் பூண்டு அதிகமாக போட்டு எல்லாருக்குமே செஞ்சு கொடுப்பாங்க. எங்களுக்கு செஞ்சு கொடுத்துருக்காங்க. இன்றைக்கி உங்கள் வீட்டில் என்ன குழம்பு, என்ன டிஷ் செஞ்சீங்க, தீபாவளி எப்படி போச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. Thank you for வாட்சிங். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you.